வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. கரூரில் விஜய் நடத்திய அரசியல் பிரச்சார ஊர்வலத்தில் நடந்த சம்பவங்களை நாடே அறியும். இந்த சம்பவம் சிவாஜி ரசிகர்களுக்கு சிவாஜி கணேசன் நடத்திய அரசியல் பொதுக்கூட்டங்களையும் நினைவுக்கு கொண்டு வந்தது. முகநூலில் இது பற்றிய பதிவுகளை பலரும் பதிவிட்டுள்ளார்கள். சிவாஜி அவர்கள் அந்த பொதுக்கூட்டங்களை எப்படி நடத்தியிருந்தார் என்பதை அறியும் போது அது எவ்வளவு கண்ணியமாக நேர்மையாக நடத்தப்பட்டது என்பதையும் நினைத்து பார்க்க வைத்தது. கரூர் சம்பவத்தை பற்றி நாம் எதுவும் கருத்து சொல்ல விரும்பவில்லை. சிவாஜி நடத்திய பொதுக்கூட்ட நிகழ்வுகளை பதிவுகளாக வெளியிட்ட முகநூல் நண்பர்களின் பதிவுகளை மட்டுமே இதில் சொல்லப்போகிறேன். அவர்கள் இட்ட பதிவுகளை அப்படியே இந்த பதிவில் பார்க்கலாம். நடிகர் திலகத்தின் மாநாடுகள், பொதுக்கூட்டங்கள் எப்படி நடத்தினார் என்பதை இந்த சமூகம் அறிந்து கொள்ளட்டும். இந்த பதிவுகளில் திரு சேகர் பரசுராம் அவர்கள் போட்ட பதிவு வைரலாக முகநூலில் பரவி வருகின்றது. அந்த பதிவு இதுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டின் போது திருவண்ணாமலை நகரத்துக்கு வருகை புரிந்தார் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். தமிழக முன்னேற்ற முன்னணி கட்சியின் அறிமுக விளக்க பொதுக்கூட்டம் திருவண்ணாமலை காந்தி சிலை அருகே மேடை அமைக்கப்பட்டது. எங்கள் கிராமத்தில் இருந்து சுமார் நூற்றுக்கும் அதிகமானோர் லாரியில் சென்றோம். மாலை ஏழு மணிக்கு நடிகர் திலகம் பேசுகிறார். காந்தி சிலை அருகே பொதுக்கூட்டத்தில் என போஸ்டர்களில் நேரம் குறிப்பிடப்பட்டு இருந்ததால் சரியாக ஆறு மணிக்கு முன்பாகவே திருவண்ணாமலை நகர எல்லைக்குள் நுழைந்தோம். ஏழு மணிக்கு நடைபெற இருக்கும் பொதுக்கூட்டத்துக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் மாலை ஐந்து முப்பது மணிக்கு திருவண்ணாமலை வந்து சேர்ந்து இருக்கிறார். நேராக அரசு பயணியர் மாளிகை சென்று ஓய்வு எடுக்கிறார் என்ற செய்தி கிடைத்தது. அப்போது அரசு பயணியர் மாளிகை என்பது அரசு கலைக்கல்லூரிக்கு அருகே பெங்களூர் ரோட்டில் தான் இருந்தது. நாங்கள் வருகின்ற லாரியும் கூட பெங்களூர் ரோட்டில் தான் வருகின்றது. வழியிலேயே நடிகர் திலகம் ஓய்வெடுத்து வரும் அரசு பயணியர் மாளிகைக்கு சென்றோம். எங்களுக்கு முன்னரே ஆயிரக்கணக்கான மக்கள் கூடிவிட்டார்கள். அது குறுகிய இடம், கூட்டம் அளவுக்கு அதிகமாக கூடி வருகிறது என நடிகர் திலகத்திடம் தகவல் தெரிவிக்கப்பட உடனடியாக பயணியர் மாளிகை விட்டு வெளியே வருகிறார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் வாழ்க, மக்கள் தலைவர் சிவாஜி கணேசன் வாழ்க என கோஷம், கைதட்டல் விண்ணை பிழைக்கின்றது. நடிகர் திலகம் சிவாஜி கையை உயர்த்தி அமைதிப்படுத்தினார். அத்தனை சத்தமும் அடங்கியது. எல்லோரும் கூட்டம் நடைபெறும் இடத்துக்கு வாங்க, அங்க நீண்ட நேரம் பேசுவோம் என சொல்லி வெள்ளை அம்பாசிடர் காரில் ஏறி பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கும் இடம் நோக்கி புறப்பட்டார். அத்தனை கூட்டமும் நான் உள்பட எனது நண்பர்கள் என லாரிக்கு செல்லாமல் நடிகர் திலகம் செல்கின்ற காரின் பின்னாடியே ஓடினோம். அத்தனை கூட்டமும் சாலையை நிறைத்து ஓடினார்கள். சுமார் நூறு மீட்டர் தூரம் வரை சென்ற நடிகர் திலகத்தின் அம்பாசிடர் நின்றது. நடிகர் திலகம் வெளியே இறங்கி, யாரும் காருக்கு பின்னாடி ஓடி வரக்கூடாது, நேரம் நிறைய இருக்கு, நான் மேடையில் தான் இருப்பேன், உங்களை எல்லாம் பார்க்காம நான் போக மாட்டேன், வந்து சேருங்க என சொல்லி பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கும் இடம் நோக்கி மீண்டும் விரைந்தார். ஆயிரக்கணக்கான மக்களை தொடர்ந்து நாங்களும் பின்னர் பொதுக்கூட்டம் நடைபெறும் காந்தி சிலை அருகே மேடை அமைக்கப்பட்டிருந்த இடம் வந்து சேர்ந்தோம். முன்னரே நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மேடையில் அமர்ந்திருந்தார். கூட்டம் காந்தி சிலை தொடங்கி கிழக்கு மேற்கு தெற்கு என இருந்த சாலைகளில் நிரம்பி வழிந்தது.
நான் தெற்கு திசையில் சுமார் முன்னூறு மீட்டர் தொலைவில் தான் நிற்க முடிந்தது. எனக்கு பின்னால் நீண்டிருந்த சாலை முழுவதுமாக மக்கள் திரண்டிருந்தார்கள். நடிகர் திலகம் சிவாஜி பேச ஆரம்பித்து விட்டார். அப்பழுக்கற்ற பேச்சு, யாரையும் புண்படுத்தாத ஒரு ஒளிமிகுந்த எதிர்காலம் வேண்டும் என்ற பேச்சு. எதற்காக தனிக்கட்சி நாம் ஆரம்பித்தோம் என விளக்கினார். தமிழக முன்னேற்ற முன்னணி தற்போது ஒரு குழந்தை, அதை வளர்த்து ஆளாக்குவது தாய்மார்களே உங்கள் கையில்தான் என்றார். இவ்வாறு பேசிக்கொண்டு இருக்கும்போது நிர்வாகி ஒருவர் நடிகர் திலகம் காதில் ஏதோ சொல்கிறார். பதட்டமானார் நடிகர் திலகம். பேச்சை முடிக்கிறார். பிள்ளைகளே, தாய்மார்களே, என் உயிரினும் மேலான தமிழ் சொந்தங்களே, நீங்கள் பத்திரமாக வீடு செல்ல வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார். பின் நிர்வாகிகளோடு ஏதோ பேசிக்கொண்டு காரில் ஏறி புதுவை மருத்துவமனை நோக்கி புறப்பட்டார். அவரிடம் சொன்ன தகவல் இதுதான்: திண்டிவனத்தில் இருந்து வந்த தொண்டர்கள் செஞ்சி அருகே விபத்தில் சிக்கிவிட்டார்கள் என்று. தனது அத்தனை நிகழ்வுகளையும் ஒதுக்கி தள்ளிவிட்டு நேராக மருத்துவமனை சென்றார் நடிகர் திலகம் சிவாஜி. நடிகர் திலகம் நடிகர் திலகமே, அவரால் ஒரு உயிர் துன்பப்படக்கூடாது என்பதில் கண்டிப்பாக இருப்பார். முதல்ல உன் குடும்பத்தை பார் என்பார், அதன் பிறகு என்னை பார்க்கவா என்பார். முதலில் படி என்பார், பின்னர் எனது சினிமாவை பார் என்பார், நல்லதை பின்பற்று என்பார். யார் இருக்கிறார்கள் இப்போது அது போன்ற தலைவர்கள்? அப்போதுதான் யார் இருந்தார்கள்? எல்லா தலைவர்களுமே பதவி மோகம் கொண்டு மக்களை துயரத்தில் ஆழ்த்தியவர்கள்தான் இருந்தார்கள், இருக்கிறார்கள். சில புல்லுருவிகள் இப்போதும் கூட சிவாஜியின் அரசியலை தோல்வி என சித்தரித்து திரிகிறார்கள். அடுத்ததாக ரங்கநாதன் என்பவரின் முகநூல் பதிவு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஏப்ரல் பத்தாம் தேதி சேலம் போஸ் மைதானத்தில் தமிழக முன்னேற்ற முன்னணியின் அறிமுக பொதுக்கூட்டம். இரவு சரியாக ஏழு மணிக்கு சிவாஜி உரையாற்றுகிறார் என சேலம் நகரில் காணும் இடமெல்லாம் போஸ்டர் ஒட்டப்பட்டிருந்தது. மாலை ஆறு மணிக்கு மைதானத்தில் சொல்லிக் கொள்ளும் அளவுக்கு கூட்டம் இல்லை. அதனால் அண்ணன் சிவாஜி எட்டு மணிக்கு மேல் வந்தால் போதும், அதற்குள் கூட்டம் கூடிவிடும் என அனைவரும் ஆலோசித்துக் கொண்டு இருக்கும்போது மிகச் சரியாக ஆறு நாற்பத்தைந்து மணிக்கு நடிகர் திலகம் படைசூழ வருகிறார். அப்போது மேடையில் இருக்கும் மைக்கில் அண்ணன் சிவாஜி வாழ்க, தலைவர் சிவாஜி வாழ்க என நான் மிக சத்தமாக கோஷம் போடுகிறேன். சிவாஜி வந்துவிட்டார் என தெரிந்ததும் மைதானம் நிரம்பிவிட்டது. ஏழு ஐம்பதுக்கு சிவாஜி பேசுகிறார். அருமையான பேச்சு, அமோகமான வரவேற்பு. எட்டு நாற்பதுக்கு கூட்டம் நிறைவு பெற்றது. நேரம் தவறாமையே அவரின் பலம். ஆனால் அரசியலில் அதுவே பலவீனம் எனவும் பேசப்பட்டது. அடுத்ததாக திரு சிவாஜி வெற்றிவேல் அவர்களின் முகநூல் பதிவு. சட்டசபை தேர்தல் பிரச்சாரம். பொள்ளாச்சி திருவள்ளுவர் திடலில் மதியம் இரண்டு மணி. வெயில் தகிக்கின்றது. மேடை அமைக்கப்பட்டுள்ளது. அப்போது அந்த இடத்துக்கு அருகில்தான் நான் கடை வைத்திருந்தேன். பிரச்சார வாகனம் ஒன்று இன்னும் சில நிமிடங்களில் சிங்கத்தமிழன் சிவாஜி அவர்கள் பிரச்சார மேடைக்கு வருகிறார் என்று பிரச்சாரம் செய்தது. நான் எனது இருபதாவது வயதில் அந்த மேடைக்கு விரைகின்றேன். மேடையிலும் மேடைக்கு அருகிலும் முப்பது நாற்பது பேர் தான் இருக்கிறோம். மனம் இனம் காணா வேதனை. என்னடா கூட்டத்தையே காணோம் தலைவர் வருகின்ற நேரத்தில் என்று பதை விதைக்கின்றது மனம். சொல் மாறாத தலைவர் வாகனம் வருகின்றது. கூட இரண்டு மூன்று கார்கள் மட்டுமே.
அவர் வந்து மேடையில் அமர்ந்து ஆசுவாசப்படுத்திய சில நிமிடங்களில் அந்த பரந்த மைதானம் நாட்புறமும் கண்ணுக்கெட்டிய தூரம் வரை நிரம்பி வழிகின்றது. மனம் குதூகலிக்கின்றது. கூட்டம் இருக்கின்றதோ இல்லையோ, நான் சொன்ன நேரத்துக்கு வருவேன், எனது கடமையை தவறவிட மாட்டேன் என்று வாழ்ந்தானே அந்த மனிதன் தலைவன். அவன் மட்டுமே தலைவன். அந்த மாபெரும் தலைவனை தவறவிட்ட தமிழகம் இன்று எப்படிப்பட்ட சூழ்நிலையில்? முகநூல் பதிவுகளில் குறிப்பிட்ட நண்பர்களின் பதிவுகளை இப்போது நாம் பார்த்தோம். இது பற்றிய கருத்துக்களை உங்களிடம் இருந்து ஆவலுடன் எதிர்பார்க்கிறேன். நன்றி, வணக்கம்.